காடுகளின் காப்பாளர்கள் சுற்றுச்சூழல் அமைப்பில் யானைகளின் முக்கியத்துவத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. சுற்றுச்சூழல் அமைப்பின் ஒரு முக்கிய அங்கமாக விளங்குவது யானைகள். இவை சுற்றுச்சூழலின் சமநிலையை பராமரிப்பதாலும் பல்லுயிர் பெருக்கத்தை வந்து ஆதரிப்பதிலும் வந்து சுற்றுச்சூழலின் பொறியியலாளர்களாகவும் விளங்குறது. அது குறித்து இன்றைக்கு நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். யானைகள் பார்த்தீங்கன்னா தாங்கள் உண்ணக்கூடிய பழங்கள்ல இருந்து விதைகளை காடு முழுவதும் சிதறடிக்கின்றது. யானைகளால் விதைகளை ஐம்பது மைல் தூரம் வரை கொண்டு செல்ல முடியும். காடுகளின் பரந்த வெளிகளில் வந்து விதைகளை தூவி காடுகளின் வந்து மிளிருவாக்கத்தை வந்து ஊக்குவிக்கிறது. இந்த செயல்முறையை வந்து வெப்பமண்டல காடுகளுக்கு மிகவும் முக்கியமானது. ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா பல இன மரங்கள் தோன்றுவதற்கு யானைகளே முக்கிய காரணம்னே சொல்லலாம். இயல்பாகவே பெரிய உடல் அமைப்பை கொண்டவை யானைகள். இவை அடர்ந்த காடுகளின் வழியே செல்லும் போதும் வழியில வந்து இருக்கக்கூடிய செடிகள் மற்றது மரங்கள் போன்றவற்றை மிதித்தும் தங்கள் தும்பிக்கையால் வந்து கிளைகளை வந்து மரக்கிளைகளை வந்து முறித்தும் ஒரு தெளிவான பாதையை வந்து உருவாக்குறது. இதனால் தான் மற்ற உயிரினங்களுக்கு புதிய வாழ்விடங்களை உருவாக்க உதவுகிறது. இந்த செயல்முறையால் தான் சூரிய ஒளி வனப்பகுதி முழுவதும் ஒளி வீச எதுவாக இருக்கிறது. மற்றது வந்து இதனால் புதிய தாவரங்கள் மற்றது மரங்கள் செழித்து வளர வந்து வழிவகை செய்கிறதுன்னே சொல்லலாம். யானைகளின் சுற்றுச்சூழலில் வந்து பொறியியலாளர்கள் என்று சொல்வது மிகவும் பொருத்தமாக தான் இருக்கும். என்னென்னு சொன்னால் இவை தரையில் வந்து குழி தோண்டுதல், துளையிடுதல் போன்ற நடவடிக்கைகள் மூலம்தான் சுற்றுச்சூழலை மாற்றி அமைக்கிறது. இது நீர் பாயும் பாதைகளை வந்து உருவாக்குறது, மண்ணின் வந்து தரத்தை பராமரிக்க உதவுகிறது. மற்றது நீர்வாழ் தாவரங்களின் வளர்ச்சியை வந்து ஆதரிக்கிறது. யானைகளின் ஊட்டச்சத்து நிறைந்த சாணம் மற்றது சிறுநீரை வந்து காடுகளின் ஒவ்வொரு பகுதிகளில் வந்து வெளியேற்றுகிறது. அதனால் தான் காடுகள் முழுவதும் ஊட்டச்சத்துக்கள் விநியோகிக்க ஏதுவாக வந்து இருக்கிறது. இது வந்து பிற தாவரங்கள் மற்றது விலங்குகளின் வளர்ச்சியை வந்து ஆதரிக்கும் விதத்தில் வந்து இருக்கிறதுனே சொல்லலாம். யானைகள் வந்து சைவ உண்ணிகள்னு தான் சொல்லணும். இவற்றின் ஆகாரத்தின் வந்து முக்கிய ஆதாரமாக இருப்பது மரங்கள் மற்றது செடி கொடிகள் தான். இவற்றை வந்து யானைகள் நாடுவதால் தான் தாவர உண்ணிகளான எருமைகள் மற்றது பிற தாவரங்களின் எண்ணிக்கையை வந்து கட்டுப்படுத்த உதவுகிறது. அதிகப்படியான மேய்ச்சலை வந்து தடுக்கிறது. மற்றது சுற்றுச்சூழல் அமைப்புகளின் சமநிலையை வந்து பராமரிக்கிறது. யானைகள் தரையில வந்து குழி தோண்டுவதால் தான் மண்ணை வந்து காற்றோட்டமாக வைக்க உதவுகிறது. இது மண்ணின் தரத்தை வந்து மேம்படுத்துகிறது. மற்றது வேர்களை ஆழமாக வளர்க்க வந்து அனுமதிக்கிறது. இதனால் தான் ஆரோக்கியமான தாவர வளர்ச்சி வந்து உண்டாகிறது. யானைகள் வசிக்கும் காடுகளில் வந்து கார்பன் வரிசைப்படுத்தல் முறையாக நடைபெறுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா வளிமண்டலத்தில் பசுமை இல்ல வாயுக்களின் வந்து அளவை குறைப்பதன் மூலம் காலநிலை மாற்றத்தை வந்து தணிக்க உதவுகிறதுனே சொல்லலாம். மற்றது யானைகள் பல்லுயிர் பெருக்கத்தை வந்து ஆதரிக்கிறதுனே சொல்லலாம். மற்றது யானைகள் காடுகளில் வந்து நெடுதொலைவுகளுக்கு பயணம் செய்வதன் மூலம்தான் சூழலியல் இணைப்பை வந்து பராமரிக்க உதவுகிறது. இது ஒவ்வொரு விலங்கு கூட்டங்களுக்கு இடையே வந்து மரபணுக்கள் பாய அனுமதிக்கிறது. மற்றது மரபணு வேறுபாட்டை பராமரிக்கிறது. எனவே வந்து யானைகள் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் வந்து முக்கிய அங்கம் என்பதில் சந்தேகமே இல்லை. சுற்றுச்சூழல் பொறியியலாளர்களான யானைகள் கவனமாக பாதுகாக்கப்பட வேண்டும். இவற்றின் இழப்பு சுற்றுச்சூழல் ஆரோக்கியம் மற்றது செயல்பாட்டிற்கு குறிப்பிடத்தகுந்த ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.